அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ எப்போதும் போல் இருக்காது. இந்த வீடியோவில் வந்து ஒரு சர்ப்ரைஸான வளகாப்பு vlog தான் பார்க்க போகிறோம். வளகாப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து தேர்ட் பேபி கன்சீவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் வளகாப்பு போட போகிறோம். வளகாப்பு வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு தானே போடுவாங்க. ஸோ தேர்ட் பேபிக்கு ஏன் போடுறோன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. எத்தனாவது பேபியாக இருந்தாலுமே அந்த வளையல் சவுண்டெல்லாம் கையில் கேட்டுச்சுன்னா பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற நேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் கன்சீவாக இருக்கிறப்போ அம்மா கையால் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்லாம் நினப்போம். அந்த சிஸ்டரோட அம்மா வந்து ஊரில் இருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டருக்கு வந்து வெரைட்டி ரைஸ் மாதிரி சமைச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி இந்த வளகாப்பு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். வளகாப்புக்கு அந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு சாரியுமே செலக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டோம். இது வந்து வளகாப்புக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்த வீடியோ. முந்தின நாள் நைட்டே ஒரு சில ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டோம். மல்லி புதினா க்ளீன் பண்ணி வைக்கிறது, அப்புறம் பிரியாணிக்கு வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு, பூண்டு உரிக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டோம். வெரைட்டி ரைஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரைஸ் வந்து முந்தின நாளே வந்து ரெடி பண்ணிட்டோம். புளிச்சோறு, லெமன் சோறு, அப்புறம் தயிர் சாதம், இது மூணுமே பார்த்தீங்கன்னா மொதல் நாளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். இந்த பக்கம் வந்து தயிர் சாதத்துக்கான அரிசி தான் அளந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து புளிசோறுக்கான ரைஸு, அப்புறம் அதுக்கான மிக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் லெமன் சோறுக்கான லெமன் எல்லாமே புழிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி லார்ஜ் குக்கிங் எல்லாம் எப்போயுமே பண்ணதில்லை. ஸோ குக்கிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் அக்கா, அத்தை அவங்க எல்லாருமே சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் மட்டும், வெங்காயம் உரிக்கிறது, புதினா மல்லி க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் நான் பண்ணேன். தயிர் சாதம் வந்து தயிர் ஊற்றி தான் கிண்டுவாங்க இல்லையா, ஸோ ரொம்பவே புளிச்சிரும்னு சொல்லிட்டு பால் ஊற்றி தான் வந்து இந்த மாதிரி கிண்டியிருந்தாங்க. ஜஸ்ட்டு தயிர் வந்து பார்த்திங்கன்னா உரம் ஒரு கொஞ்சமாக ஊற்றிட்டு ஃபுல்லாகவே பால் ஊற்றி கிண்டி வச்சுருந்தாங்க. தயிர் சாதத்துக்கான தாளிப்பு, மாதுளம்பழம் அது எல்லாமே காலையில் உரிச்சு போட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லெமன் சோறு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நம்ம வேலையை பார்த்தாச்சு. டேஸ்டிங் தான். ஸோ ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது எல்லாமே. எல்லா ரைஸ்க்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மூடியிருந்தோம். ஏன்னா ஏதாவது தண்ணி வேர்த்து இருந்துச்சுன்னா கூட அந்த துணி வந்து அப்சார்ப் பண்ணிக்கிறோம். ஸோ சாப்பாடு வந்து கெடாமல் இருக்கும்னு சொல்லிட்டு
இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த சிஸ்டருமே பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாத மாதிரி இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ ஒரு சில கிளிம்ஸ் தான் முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணியிருந்தேன். அந்த சிஸ்டருக்கு தெரியாமல் இந்த வளகாப்பு வந்து செய்கிறோம் இல்லையா. ஸோ சேலைக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா என்னோடய நாத்தனா பொண்ணுக்கு ப்ளவுஸ் வேணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி தான் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிருந்தோம். நெக்ஸ்ட் டே தேங்காய் சோறு மாங்காய் சோறுக்கெலாம் தேங்காய் மாங்காய் எல்லாம் துருவி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு டின்னரெல்லாம் சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் போட்டுட்டு போயிருந்தேன். ஸோ அது மட்டும் வாஷ் பண்ணணும். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கிட்ட இருந்து தான் வந்திருந்தேன்.
பாத்திரத்தை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் டே வெரைட்டி ரைஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வேக வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வேக வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டோன்னா காலையில் கட் பண்ணிவிட்டு வந்து தாளிச்சு விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டேன். அந்த சிஸ்டருக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. மூத்த பையன் வந்து சாசியா அம்ரின் ரெஹானோட படிக்கிறான். ரெண்டாவது பையன் வந்து அலிசா ஜெய்னபிஃபாவோட படிக்கிறான். 4 பேருமே ஒரே கிளாஸு, அதே மாதிரி ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. எந்த டியூஷனுக்காக இருக்கட்டும் சரி, ஏதாவது கிளாஸ்க்காக இருக்கட்டும் சரி, எல்லாருமே ஒன்றா தான் போவாங்க. இருக்கிற பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஆனாலுமே பார்த்திங்கன்னா இன்னும் விசில் வரவே இல்லை. டைம் இப்போ பார்த்திங்கன்னா 11:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ கழுவுன பாத்திரம் எல்லாத்தையுமே பால்கனியில் எடுத்து வச்சுட்டு கவுண்டரையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் விசிலுமே வந்துச்சு. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூங்க போயாச்சு.
The next day.
காலையில் எந்திரிச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கை உரிச்சிட்டு தாளிக்கிற வேலை மட்டும்தான் எனக்கு இருந்தது. மற்ற வேலையெல்லாம் கீழே அங்கே வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு வந்து அலீசா அவங்களுக்குலாம் லீவாக இருந்தது. சாசியாவுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கீழே அக்கா வந்து இட்லி வந்து அவிச்சிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிசோறு அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை இது எல்லாமே தான் வச்சு விட்டுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் கீழே போகிறப்ப எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு ஜாக்கெட்டுமே கொடுத்துட்டு சேலையுமே கட்டிட்டு வர சொல்லியாச்சு. எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்ததை நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்குன்னு சொல்லிட்டு தங்கச்சி அப்போவே போய் வாங்கிட்டு வந்திருந்தா.
அந்த சிஸ்டருமே வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்கள உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வளையல் போட்டு விட்டோம். இன்ஷால்லா அந்த சிஸ்டருக்கு நல்லா ஆரோக்கியமான குழந்தையும் சேஃபான டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வளையல் எல்லாமே நாங்கள் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து பிள்ளைங்களை வந்து போட சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரெண்டாவது பையன் அர்ஷானு. அவனை வளையல் போட சொன்னதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டே ரொம்பவே க்யூட்டாக அவங்க அம்மாவுக்கு வளையல் போட்டு விட்டான். அதுக்கப்புறமா ஜெய்னப், அலிசா, ஐஃபா இவங்க எல்லாருமே போட்டு விட்டாங்க. அப்புறம் கடைசியாக பிள்ளைங்களுக்கு வாங்கின வளையல் எல்லாமே பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. வளையலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து அந்த சிஸ்டருக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. ஸோ அன்னைக்கு வந்து இலையில என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி, புளிசோறு, தக்காளி சோறு, தயிர் சாதம், மாங்காய் சாதம், தேங்காய் சாதம், லெமன் ரைஸ், பிரியாணி, தொட்டுக்கிற பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், புதினா மல்லி சட்னி. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து இட்லி, சாம்பார், சட்னிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அத்தை வந்து முக்லியை செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே அந்த சிஸ்டருக்கு சாப்பிட கொடுத்துட்டு ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஊட்டி விட்டாங்க. அந்த சிஸ்டருக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்களுமே சாப்பிட வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. ஸோ பிள்ளைங்க வந்து பிரியாணி டேஸ்ட் பார்த்துட்டு பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரியாணி, கேசரி அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், சட்னி அது எல்லாமே தான் சாப்பிட்ருந்தேன். அதுக்கப்புறமா வெரைட்டி ரைஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே லேட்டாக சாப்பிட்டனால லஞ்ச் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டோம். வந்து அவங்களுக்குலாம் சாப்பிட கொடுத்துட்டு அடுத்து வெரைட்டி ரைஸ்லாம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. ஸோ அது எல்லாமே பார்சல் பண்ணிவிட்டு பக்கத்தில் எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் குட்டியான vlog தான். வீடியோ ஷூட் பண்ணுறப்போ நிறையா வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஆனால் எடிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சின்னதாயிரும். ஸோ இந்த குட்டியான vlog இதோடு முடிச்சுக்கிறேன்.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.